சாட்டர்டே யாருக்கு ரோஸ்ட் இருக்கோ கண்டிப்பா வந்து நம்ம விக்ரம் அவர்களுக்கு ரோஸ்ட் இருக்கதா வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குறும்படமும் கண்டிப்பா இந்த வாரமும் இருக்கு அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுது. அதுவும் இல்லாம அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அதுவுமே நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பேச்சுக்களுமே அடிபட்டுட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் வெளியில போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது அந்த அன்ஃபேர் எவிக்ஷன் எந்த அளவு உண்மை அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. ஒரு சைடு பார்வதிங்கிறாங்க, ஒரு சைடு இல்லப்பா சிங்கிள் எவிக்ஷன் தான், ஆதிரை தான் எவிக்ட் ஆகுறாங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து வீட்டில் இருக்க போகிறது வந்து பார்வதியோட அம்மா தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் சேதுபதி இன்னைக்கு கேட்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா கண்டிப்பா வந்து விக்ரம் அவர்கள் தான். பல வாரங்களா வந்து அவர் கேட்பாரு, நிறைய விஷயங்கள் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனா அவர் வந்து சைடை போற போக்குல பாத்தீங்கன்னா விக்ரம்க்கு வந்து சப்போர்ட் பண்ணி தான் போயிருப்பார். இந்த வாரம் கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாவே வந்து பாத்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் நடந்ததுல வந்து பாத்தீங்கன்னா தலைவன் காலை வாரி விட்டுருப்பாங்க. காலை வாரினா மூஞ்சி முகரெல்லாம் அடிபடும். அதை வந்து வினோத் எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு, எடுத்து சொல்லியிருப்பாரு, விக்ரம் நீ பண்ணது மிகப்பெரிய தப்பு, வாய்கியெல்லாம் உடஞ்சிருக்கும், பல்லெல்லாம் தெரிச்சுட்டு போயிருக்கும், என்ன விக்ரம் நீ பண்ற அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா அங்க ஒரு நடிப்பு ஒண்ணு கிரியேட் பண்ணாரு. சத்தியமா நான்லாம் அரண்டுட்டேன். எங்க அம்மா மேல சத்தியமா நான் இதுதான் உண்மைதான், என்னை காலில் வேணா உழுவட்டா, வேணா செருப்பால் அடிச்சு அப்படின்ற லெவல்ல போயிட்டு இறங்கிட்டான். ஏன்னா அங்க எக்ஸ்போஸ் பண்றாங்க எல்லாரும். இங்கிட்டு கமருதீன் சொல்ல வரான், இங்கிட்ட அமுத்து அமித் வந்து எடுத்து கொடுக்குறாரு, அங்கிட்டு ஜெயிலுக்குள்ள இருந்து பாத்தீங்கன்னா வினோத் சொல்ல வராரு, ஐயையோ இவங்க எல்லாம் எக்ஸ்போஸ் பண்றாங்களே, சாட்டர்டே நம்மள செருப்பால் அடிப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு. இது பண்ணது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு தலைவனுக்கு தான் இது பண்ணது. நீங்க அந்த லைவ்ல பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எபிசோட்ல வந்து கட் செய்யப்பட்டு தான் வந்துச்சு, ரொம்ப வரல. ஆனா லைவ்லேயே ஒரு சிலர் கட் பண்ணுச்சு. காலை வாரி விட்டு ஒரு பலூனே இவர் தான் உடைச்சாரு. உடைச்சது அதை வந்து பிக் பாஸ் வந்து சொல்லவே இல்லை. கேட்டா இல்லை ஆமா உடஞ்சிச்சுன்னா உடஞ்சிச்சுதான், யார் உடைச்சா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்ல. அப்படி பார்க்கும்போது தலைவனுக்கு தான் வந்து சரியான ரோஸ்ட் இருக்க மாதிரி நம்மளுக்குமே தோணுது. ஏன்னா இந்த வாரம் நீங்க பார்க்கும்போது வேற எதுவும் அவ்வளோவா கண்டென்ட் கிடையாது. எஃப்ஜே தான் வந்து வந்து பாத்தீங்கன்னா போட்டு தாளிச்சு விட்டுருப்பான். ஏன்னா நல்ல மாதிரி நடிக்கிற பெரிய இவன் மாதிரி இப்ப என்னடா பாசம் அப்படி இப்படின்னு சொல்லி இப்ப என்னடா இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி அங்கேயே எக்ஸ்போஸ் பண்ணிட்டாப்ல. அதுக்கப்புறம் நைட்டும் பாத்தீங்கன்னா கானா வினோத் அவர்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பார். வேற விஷயம் கேட்கணும் அப்படின்னா தலைவி சாண்ட்ரா அவர்கள் தான். சாண்ட்ரா அவர்களை கேட்பாரா அப்படின்னு வந்து எனக்குமே ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா வீ வீட்டுக்குள்ள அவங்க பிரச்சனை பண்ணாத ஆள் இல்ல, உரண்டை இருக்கா ஆள் இல்ல, அவங்க வந்து பழி சுமத்தாத ஆள் கிடையாது. கனி ஒன்றும் இல்லை, அவங்கள வந்து அந்த டாஸ்க் போயிட்டு இருக்கு, அவங்கள வந்து திசை திருப்பணும்னு சொல்லிட்டு கனி ஒரு விஷயம் பண்றாங்க. அதாவது பாட்டு பாடி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், நீ என் பாப்பாவை நினைச்சுதான் பாடின, எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா அது அப்படின்ன மாதிரி திவ்யா மேல காண்டில் இருந்தாங்க. அப்படியே வச்சு அப்படியே வரிசையா யார் யார் மேல பழி சுத்தமோ சுமத்த முடியுமோ கானா வேணும் எல்லார் மேலேயும் சுமத்துறாங்க. ஆனா சாண்ட்ராவை அவரை கே கேட்டு எக்ஸ்போஸ் பண்ணுவாரா அப்படின்னா என்னைய பொறுத்த வரைக்கும் டவுட்டு தான் நினைக்கிறேன். ஆனா வந்து விக்ரம் அவர்களை திட்டி பிரச்சனை பண்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. குறும்படமும் போடுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.